வருஷம் முழுக்க உழைச்சி Pongal நாளைக்கு வீட்டை சுத்தம் பண்ணி Pongal வச்சாலும் லட்சுமி சில வீடுகளுக்கு மட்டும்தான் நிலையா வருவாளாம். ஏன் தெரியுமா? இந்த வீடியோ முடிவு வரை பாருங்கள். இந்த பொங்கலுக்கு பிறகு உங்க வீடு, உங்க வாழ்க்கை ரெண்டுமே மாறும். Pongal அன்று லட்சுமி முதலில் பார்க்கும் இடம் வாசல்தான். வாசல் சுத்தமா இல்லைன்னா மனசு சுத்தமா இல்லைன்னு ஒரு அர்த்தம். கோலம் அழகுக்காக மட்டும் இல்லை, அது வரவேற்பு சொல்லும் மௌன மொழி. Pongal அன்று சமையலறை வெறும் குக்கிங் பிளேஸ் இல்லை, அது செழிப்பின் மையம். பால் பொங்குறது பணம் பொங்குறதுக்கான சின்னம் கிடையாது, அது பகிர்வு பொங்கணும்னு சொல்லும் அடையாளம். Pongal வச்சு யாருக்குமே கொடுக்காம சாப்பிட்றது தவறான செயல். குறைந்தபட்சம் ஒருவருக்காவது பகிர்ந்தாதான் அது தானம். Pongal சூரியனுக்கான பண்டிகை. அந்த நாளாவது வீட்டுக்குள்ள சூரிய ஒளி வரணும். இருக்கிற எல்லா ஜன்னல்களையும் திறங்கள். இருட்டு இருக்கும் இடங்களிலெல்லாம் விளக்குகளை ஏற்றுங்கள். இருட்டை தவிருங்கள். வெளிச்சம் இருக்கிற வீடு நம்பிக்கையும் வளர்ச்சியும் கொண்ட வீடு. Pongal அன்று வீட்டின் ஆற்றல் பெண்ணின் மனநிலையில்தான் உள்ளது. கோபம், சண்டை, அவசரம், அழுகை போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். லட்சுமி பணத்தோட மட்டும் வரல, அமைதியாக இருந்தால் தான் வீட்டுக்குள்ளே நிற்பாள். நினச்சி பாருங்க, சுத்தமான வாசல், பொங்குற பால், வீட்டுக்குள்ள வெளிச்சம், மனசுல அமைதி, இதெல்லாம் இருந்தால் லட்சுமி வராமல் எங்கே போவா? இந்த பொங்கலுக்கு வீட்டை மட்டும் இல்லை, மனசையும் சுத்தம் பண்ணுங்க. லட்சுமி நிச்சயம் தங்குவாள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டுக்கும் இந்த ஆசீர்வாதம் வர ஷேர் பண்ணுங்க.